திருச்செந்தூர்ல என்னதான்ப்பா நடக்குது? இவ்வளவு நாள் கடலுக்குள்ள புதைஞ்சிருந்த சிலைகள்லாம் இப்போ வந்து கரையோரம் வந்து ஒதுங்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு என்னதான் காரணம்? இப்படிதாங்க இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா பல கேள்விகள் நம்மளோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப திருச்செந்தூர்ல கடலுக்குள்ள புதைஞ்சிருந்த சிலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் திருச்செந்தூர்ல ஏற்படுற மண்ணரிப்பு தாங்க. அங்க மிகப்பெரிய லெவல்ல வந்து மண்ணரிப்பு வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மண்ணரிப்பு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, 2024 போன வருஷம் வந்து திருச்செந்தூர்ல தூண்டில் வளைவு வந்து கட்டியிருக்காங்க. இந்த ஒரு தூண்டில் வளைவுனால தான் அங்க பெரிய லெவல்ல மண்ணரிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதை வந்து சொன்னவுடனே தூண்டில் வளைவுக்கும் மண்ணரிப்புக்கும் என்ன சம்பந்தம்? ஃபர்ஸ்ட் தூண்டில் வளைவுனா என்ன அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. திருச்செந்தூர் பக்கத்துல உள்ள அமளிபுரம் கிராமத்தை சேர்ந்த மக்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு தூண்டில் வளைவு அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா இந்த தூண்டில் வளைவோட பர்பஸ் என்ன அப்படின்னா, நாங்க வந்து விசைப்படகுகள் எல்லாத்தையுமே கடல்ல வந்து நிறுத்திருந்தோம் அப்படின்னா அந்த படகுகள் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி ஒரு பெரிய சேதாரத்தை வந்து ஏற்படுத்தும். ஒரு விசைப்படகோட விலவே பல லட்சம் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த நஷ்டத்தை எங்களால தாங்க முடியாது. அதனால இந்த அமளிபுரம் பக்கத்துல எங்களுக்கு ஒரு தூண்டில் வளைவை கட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா எங்களோட விசைப்படகுகளை நாங்க சேஃபா வந்து நிறுத்திக்குவோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. இந்த ஒரு கோரிக்கையை ஏத்துக்கிட்டு 2024 வருஷம் வந்து இந்த இடத்துல ஒரு தூண்டில் வளைவை வந்து கட்டுறாங்க. ஆனா இந்த ஒரு தூண்டில் வளைவுனாலதான் இப்ப மிகப்பெரிய லெவல்ல மண்ணரிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அது எப்படி அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப கடல்ல வந்து அலைகள் ஏற்படும் போது ஒரு இடத்துல இருக்கிற மண் வந்து இன்னொரு இடத்துக்கு வரும், இந்த இடத்துல இருக்கிற மண் இன்னொரு இடத்துக்கு போகும். இப்படியே வந்து பாத்தீங்கன்னா மண் வந்து மாத்தி மாத்தி சர்க்குலேட் ஆகிக்கிட்டே வந்திருக்கும். ஆனா இப்ப இந்த இடத்துல தூண்டில் வளைவு கட்டப்பட்டனால மண்ணு வந்து சர்க்குலேட் ஆகிற ப்ராசஸ் அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிருதுங்க. உதாரணத்துக்கு மணப்பாடியிலிருந்து மண் வந்து அமளிபுரத்தை நோக்கி வந்து வரும், அமளிபுரத்துல இருக்கிற மண் திருச்செந்தூர் முருகன் கோயிலை நோக்கி வந்து போகும். இப்படியே அந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டே வந்திருக்கும். ஆனா கரெக்டா அமளிபுரம் பக்கத்துல இந்த தூண்டில் வளைவு கட்டப்பட்டனால என்ன ஆயிடுது அப்படின்னா அமளிபுரத்துல இருந்து வர மண்ணு அப்படியே வந்து அந்த தூண்டில் வளைவு பக்கத்துலேயே வந்து செடிமெண்ட் ஆயிருதுங்க. அதுக்கப்புறம் கிராஸ் ஆகி போக முடிய மாட்டேங்குது. tiruchendur murugan கோயில்ல இருந்து போற மண்ணு அங்கிருந்து போயிருது. ஆனா அந்த இடத்துல மண்ணை ரீஃபில் பண்றதுக்கு வேற மண்ணு வந்து வர்றதில்ல. அதனாலதான் இப்ப திருச்செந்தூர் கடற்கரையில பெரிய லெவல்ல வந்து மண்ணரிப்பு வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருக்குங்க. இதனாலதான் இவ்வளவு நாளா கடலுக்குள்ள புதைஞ்சிருந்த சிலைகள் எல்லாமே கரையோரம் வந்து ஒதுங்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மெயின் காரணமே அங்க ஏற்படுற மண்ணரிப்பு தான். இப்படியே இந்த மண்ணரிப்பு கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கிணறு வரைக்கும் கூட இந்த ஒரு மண்ணரிப்பு அப்படியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அதனால இந்த ஒரு மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லையா? இந்த ஒரு பிரச்சனைக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, இப்போ எப்படி பாண்டிச்சேரியிலலாம் வந்து கடற்கரை ஓரங்களில் கற்கள் வந்து போட்டிருக்காங்க, அது மாதிரி வந்து கற்களை வந்து போடலாம். ஆனால் அந்த மாதிரி கற்களை வந்து போடும்போது அலையோட வேகம் அப்படின்றது ரொம்ப அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் போய் அங்கே குளிக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இருக்கு. அதனால இந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா இந்த தூண்டில் வளைவை வந்து திரும்ப எடுக்கிறது தான் வந்து ஒரு சரியான விஷயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் இதுக்கு வந்து அந்த மீனவர்கள் ஒத்துக்குவாங்களான்னு தெரிலங்க. ஏன்னா அவங்களே பெரிய கோரிக்கை வச்சு தான் எங்களுக்கு தூண்டில் வளைவு வேணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு கோரிக்கை வச்சு அங்கே வந்து தூண்டில் வளைவு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிரச்சனையை எப்படி சரி பண்ண போறாங்கன்னு தெரில. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த தூண்டில் வளைவை எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சிட்டாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இந்த தூண்டில் வளைவை போன வருஷம்தான் வந்து அமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சீரியஸ்னஸை புரியாம எப்படி வந்து அந்த இடத்துல தூண்டில் வலை வந்து அமைச்சிருப்பாங்க? ஒரு இடத்துல ஒரு விஷயத்த நம்ம வந்து பண்றோம் அப்படின்னா அதனால வேற ஏதாவது பாதிப்புகள் வருமா, இதனால இயற்கை சீற்றங்கள் ஏதாவது வருமா அப்படின்றத பார்த்து தானே அந்த விஷயத்த வந்து பண்ணணும். எதையுமே அனலைஸ் பண்ணாம எப்படி இந்த விஷயத்த பண்ணியிருப்பாங்க அப்படின்றதான் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியா ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.